Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம கார்டன் பார்க்கலாமா இன்றைக்கி? நம்ம கார்டன் பார்க்குறதுக்கு ரெடியாக எல்லோரும் வாங்க, நம்ம கார்டன் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம புது வரவு அது எல்லாம் தொட்டியில் எடுத்து வச்சாச்சு. பாருங்கள், இது வந்து பன்னீர் ரோஸு. ஒரு பூ பூத்துடுச்சு, மீதி ரெண்டு மொட்டு இருக்குது இதில். அந்த ரெண்டு மொட்டும் பார்த்திங்கன்னா பூக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லோ கலரில் மாறிடுச்சு, கொட்டிடும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். பார்க்கலாம், வந்ததுனாலும் ஓகே தான். அப்புறம் வந்து செர்பரா, அப்புறம் வந்து இது நித்திய மல்லி, அப்புறம் வந்து இருவாச்சி மல்லி. பாருங்கள், நம்மளுக்கு பூத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போது ரெண்டு பூ இன்றைக்கும் பூத்துருக்குது. இது வந்து பதியம் போட்டு எடுத்து வச்சதில் தான் பூ வருது. பழைய தொட்டியில் நம்மளுக்கு பூவே வரல, என்னன்னு தெரியல. சரி பார்க்கலாம், தண்ணி ஊற்றிக்கிட்டே தான் வரும். அப்புறம் வந்து இந்த அவரை செடியில் வந்து ரெண்டு அவரை இருக்குது, நிறைய பூ எடுத்துருக்குது. ஆனால் வந்து நம்மளுக்கு பூவில் எல்லாம் கொட்டிக்கிட்டு தான் இருக்குது. முதல் பூ இல்லையா, அதனால் என்னன்னு தெரியல, கொட்டிகிட்டு இருக்குது, காய் வரல. ஆனால் இந்த அவரையில் பாருங்கள், ஒரு பிஞ்சு வந்துடுச்சு. இன்னொரு பிஞ்சு வந்திருந்தது நேற்று பார்த்தேன், ஆனால் இன்றைக்கி இல்லை, அது வந்து கொட்டிகிட்ருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா புடலை புடலை பார்த்திங்கன்னா சூப்பராக பூ வந்திருக்குது பாருங்கள். இந்த பூ வந்து விரிஞ்சால் காமிக்கிறேன், நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, நூடுல்ஸ் மாதிரி நடுவில் எதழ் வச்சு சுற்றி நல்லா நூடுல்ஸ் போல் இவ்வளோ அழகு. எனக்கு வந்து புடலை பூவுனாலே ரொம்ப பிடிக்குங்க. அந்த பூ வந்து அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அப்புறம் வந்து வாடாமல்லி, வாடாமல்லி செடியில் பழைய செடியெல்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு. புதுசாக நம்மளுக்கு முளைச்சிருந்ததெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த செர்பரா பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு தலை தலை தலைன்னு அவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்குதுங்க. சின்ன க்ரோ பேக்கில் தான் வச்சுக்கிறேன். அதுவும் நான் வீட்டில் ரெடி பண்ணது. இந்த க்ரோ பேக் கூட இப்போ நான் வீட்டில் தான் ரெடி பண்ணி அந்த சாமந்தி எடுத்து வச்சுருக்கிறேன், நம்ம வாங்கி வச்சுருந்தது. பாருங்கள், வீட்டில் அரிசி கோணியில் நானே தைச்சேன். அப்புறம் இது வந்து ஒயிட் ரோஸ், பெங்களூர் ரோஸு. இது மட்டும் தொட்டி வாங்கின்னு வந்து வச்சுருக்குறோம். இது வந்து பட்டன் ரோஸு. இதில் இருந்த அவரை செடியை வந்து மாற்றி க்ரோ பேக்கில் தைச்சி அதில் வச்சுட்டு அதை வச்சுருக்கிறேன். இது வந்து எல்லோ ரோஸ் பாருங்கள், பூக்கிற மாதிரி வருது. நம்மளுக்கு வீட்டுக்கு வந்து ரெண்டு மொட்டு வச்சு பூக்குது. இதுதாங்க அந்த அவரை செடி. அதுவும் வாடை கொஞ்சம் கூட வாடாமல் எடுத்து வச்சு மொட்டு வச்சிடுச்சு. நம்ம எடுத்து வச்ச பிறகு எப்படி இருக்குமோன்னு நினச்சேன். இது பாருங்கள் பன்னீர் ரோஸு. நான் சொன்னேன் இல்லையா மொட்டு வச்சுருக்குதுன்னு. பாருங்கள் இப்போ நல்லா தெரியுது மொட்டு. அந்த அவரை செடி வாடி போயிட போகுதோன்னு ஒரு பயம் இருந்தது. ஆனால் நான் எடுத்து வச்சதுக்கப்புறமும் அந்த அவரை செடி அப்படியே இருக்குதுங்க. எந்த ஒரு டேமேஜும் ஆகலை. பூவெல்லாம் வச்சிடுச்சே, நம்ம எடுத்து வச்சு போகிற செடி வாடி போடுமோன்னு நினச்சேன், வாடலை, அழகாக நிற்கிது. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம் எனக்கு. சரிங்க, அப்புறம் பார்த்திங்கன்னா கொடிங்க வகைகள் எல்லாமே நல்லா நிற்கிறாங்க. சரிங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். Tata, bye bye.